இரவில் தேக சம்பந்தம் நான்கு தினத்திற்கொரு விசை செய்தல் ஆதம பஷம். எட்டு தினத்திற்கொரு விசை செய்தல் மத்திம பஷம். பதினைந்து தினத்திற்கொரு விசை செய்தல் உத்தம பஷம். அதன் மேற்படி சுக்கிலம் ஆபாசப்பட்டுத் தானே கழியும். நான்கு தினத்திற்கொரு விசை செய்யில் சுக்கிலம் நெகிழ்ச்சி பட்டுச் சந்நிதி விருத்தியைக் கொடுக்கும். ஆதலில் ஆதம பஷமாயிற்று. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார். நித்திய கர்ம விதி சாதாரண விதி.
Please kindly like, share, subscribe our channel, dear all.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.